அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம நிற்கிற இடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அரசு தாலுகா மருத்துவமனை Kilakarai. ஸோ எல்லா ஊர்லேயுமே அரசு மருத்துவமனை இருக்குது, இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் இந்த இடத்தோட மொத்த மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 40 ஏக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அரசு மருத்துவமனைக்கு சேர்ந்தப்பட்ட 40 ஏக்கர் நிலமும் அந்த காலத்தில் தானமாக வழங்கினாங்கன்னு சவுத்திலி அம்மா ஒருத்தவங்க தான் வழங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தாலுகா மருத்துவமனை வந்து பார்த்தீங்கன்னா 1974 கட்டப்பட்டது, கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி கட்டப்பட்டது வந்து திறந்து வச்சது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திமுகவோட அமைச்சர் பேராசிரியர் கா அன்பழகன் அவங்க தான் இதை திறந்து வச்சிருக்காங்க. அடுத்த கொஞ்ச நாளே 1979 இங்கே வந்து எக்ஸ்ரே மிஷின் வந்திருக்கு. அந்த அளவுக்கு நவீனப்படுத்தப்பட்ட ஒரு அரசு மருத்துவமனை ஒரு 50 வருடங்கள் நெருங்கியும் அந்த கட்டிடங்கள் எல்லாமே ஒரு நல்ல நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளிநோயாளிகள், அதாவது Kilakarai சுற்றியுள்ள கிராமப்புறங்கள் எல்லாருமே சேர்த்து ஒரு நாளைக்கு 200க்கு மேற்பட்ட வெளிநோயாளிகள் வந்துட்டு போகிறதாகவும், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்நோயாளிகளாக 60 பேர் தங்குற அளவுக்கு படுகை வசதிகள் கொண்டது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட வசதிகள் கொண்ட இந்த மருத்துவமனையில் வெளி இடங்களில், அதாவது பிரைவேட்டில் வந்து குணப்படுத்த முடியாத சில விஷயங்களுமே குணப்படுத்திய நிறையா மருத்துவர்கள் இங்கே, அது மருத்துவ அதிகாரிகள் இங்கே இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு புகழ்மிக்க நம்மளுடைய Kilakarai அரசு தாலுகா மருத்துவர் இந்த ஒரு ஆட்சியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா Kilakarai யில் வந்து இந்த இடத்துல புதுசாக வந்து இந்த தாலுகா மருத்துவமனை வந்து புதிய கட்டிடம் அமைக்க போகிறதா ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அப்படி அறிவிப்பு வந்திருந்தால் இதற்கு பக்கத்தில் உள்ள அந்த இடங்களில் வந்து இப்போ மண் சோதனை ஆய்வு மையம் நடந்துச்சு. ஸோ மண் சோதனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பரமக்குடியில் சமீபத்தில் திறக்கப்பட்ட ஒரு சிறப்பான மருத்துவமனை Kilakarai யில் வரப்போகிறதுங்கிறத உங்கள்ட்ட இந்த விஷயமா தெரிவிச்சுக்கிறோம். ஸோ Kilakarai யில் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம தாலுகா மருத்துவமனை இதை தாண்டி சித்த மருத்துவ பிரிவு அப்படின்னு எல்லா வகையான வசதிகளுமே இருந்துச்சு. இது மீண்டும் புதுப்பிச்சு இப்போ உள்ள உயர்த்தத்துக்கு ஏற மாதிரி வந்துச்சுன்னா Kilakarai யை சுற்றி உள்ள பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த இடம் மதிப்பு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு தாலுகா மருத்துவருக்கு என்னென்ன வேணுமோ அப்படி எல்லாமே இது எல்லாமே இருக்குது. இந்த வருடங்களில் புதுசாக வந்து அடிக்கல் நாட்டப்பட்ட திட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த கொஞ்ச நாள் முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு மண் சோதனை பண்ணாங்க. ஸோ மண் சோதனை பண்ணி ஒரு பெரிய திட்டம் ஒதுக்கி Kilakarai தாலுகா மருத்துவமனை மிகவும் தரம் உயர்த்தப்பட்ட ஒரு தாலுகா மருத்துவமனை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய பில்டிங் அங்கே இருந்தாலுமே அந்த பில்டிங் அது அப்படியே இருக்கும். இந்த இடத்துல தான் புதுசாக பில்டிங் வரப்போகுதுன்னு. ஒருவேளை அப்படி பில்டிங் வந்துச்சுன்னா Kilakarai மட்டும் இல்லை, Kilakarai யில் சுற்றி உள்ள பகுதிகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த மருத்துவமனை ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ தாலுகா மருத்துவமனை என்ட்ரன்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த காலத்தில் வைக்கப்பட்ட அந்த போர்டுகள் எல்லாமே இருக்குது. தமிழ்நாடு அரசுறை மக்கள் நல்வாழ்வுத்துறை குடும்பத்துறையிலிருந்து வச்சுருந்ததை. ஸோ இன்னும் அந்த பழைய காலத்து விஷயங்கள் இங்கே இருக்குது. அதற்கு பின்னாடி உள்ள இடப்பரப்புமே நம்ம அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு உள்ளதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம Kilakarai அரசு ஆஸ்பத்திரி அப்படின்னு சொல்லும் போதே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் இருக்கும். ஸோ பல பேரோட நினைவில் அது நிறைஞ்சிருந்தது. அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இழந்த மரத்து காளியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவமனை தொடங்கும் போதே இங்கே அந்த ஆலயம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ 50 வருஷமாக அந்த ஆலயம் இருக்குது அப்படின்னு. இழந்த மரத்து காளியம்மன் நிறைய பேர் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. நிறைய பேருக்கு ஒரு இஷ்ட தெய்வமாகவும் இந்த ஆலயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்சிருச்சு Kilakarai யோட நம்மளோட அரசு தாலுகா மருத்துவமனை அங்கே ஆரம்பித்து உள்ளே வந்து ரொம்ப தூரமாக போய்கிட்டு இருக்கு. விரைவில் ஒரு தரம் உயர்த்தப்பட்ட ஒரு அரசு தாலுகா மருத்துவமனையை அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து கௌதம் குணசேகரன். சிறப்பான முறையில் கேமரா எடுத்துக்கிற நண்பர் அஜித்குமார் அவர்களுக்கும் நன்றி.